பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் Cho Ramaswamy அவர்கள் காலமானார். நாராயண நாராயண என்று நாரதர் உண்டு பண்ணும் கலகங்கள் போன்று அரசியலில் இவரின் நையாண்டியான கருத்துக்கள் பல கலகங்களை உருவாக்கியிருக்கின்றது. இருப்பினும் அனைத்து கலகங்களும் நன்மையிலேயே சென்று முடிவடைந்திருக்கின்றது. அத்தகைய சிறந்த அறிவு கூர்மையுடையவர் இவர். படித்த வக்கீல், பத்திரிகை ஆசிரியர், நாடக ஆசிரியர், இயக்குனர், நடிகர், எழுத்தாளர் என்று பல பரிமாணங்களில் திரைத்துறையில் இவர் பயணிக்காத பாதையே இல்லை என்று கூறலாம். பலர் பல காரணங்களுக்காக நடிக்க வந்திருப்பார்கள். நடிப்பின் மேல் கொண்ட காதலால் நடிக்க வந்தவர் இவர். பலர் பல காரணங்களுக்காக அரசியலுக்குள் சென்றிருப்பார்கள். அசிங்கமான அரசியலை வெறுத்து விமர்சிப்பதற்காகவே அரசியலுக்குள் சென்றவர்தான் இவர். இவரின் அறிவு நுட்பமும் அதை கையாளும் வித்தையும் இனி எவர் கையிலும் எவர் கண்ணிலும் எவர் வாயிலும் சிக்குண்டா அளவு அறிவு ஞானம் படைத்த ஞானி. அப்படிப்பட்ட இவர் இன்று பூவுலகை விட்டு புவி உலகை விட்டு வானுலகுக்குச் செல்கின்றார். ஒளியாக நட்சத்திரமாக ஒளிர்வதற்காக. அவரின் ஆத்மா சாந்தியடைய அந்த ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.